அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் ஐநூற்று எழுபத்தி ஒன்பது ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஒன்பது புஷ்கரார்த்த தீப பச்சிமேரு பரதக்ஷேத்திர பூதகால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீம் புஷ்கத்தீப பட்சிமேரு பரதக் கட்சோகால அயோகி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீப பட்சிமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீப பச்சிமேரு பரத கட்சி அயோகி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீப பச்சிம மேரு பரத கட்சோதலீ அயோகி சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கீம் புஷ்கத்தீப பட்சிமேரு பரதக்ஷேத் போத காலம் ஸ்ரீ அயோகி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ் பட்சிம மேரு பரத கட்சேற்ற போத காலேஸ்ரீ அயோகி பரமஜன தீர்த்தரமஜனேவாய நமக ॐ ग्रीं पुष्करतद्वीपक्षिममेरु भरदक्षेत्र बोधकाल श्री अयोगिकेशनाथस्वामी परमजन देवाय नमः ॐ ग्रीं पुष्करर्थद्वीपक्षिम मेरु भरदक्षेत्र भूधकाल श्री अयोगिकेशनाथस्वामी परमजन देवाय नमः ॐ क्रीं पुष्करार्तद्वीपपश्चिममेरुभरदक्षेत्रभूतकाले श्री अयोगि केशनाथस्वामितीर्थङ्गरपरमजनदेवाय नमो नमग